வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் Sathyaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் armstrong படுகொலையில் கைதாயிருக்கக்கூடிய மலர்கொடி, அவங்க யாரு, அவங்க பின்னணி என்ன?
அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மலர்கொடி வந்து அதிமுக கட்சியை சார்ந்தவங்க. அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய போஸ்டிங் என்ன அப்படின்னா திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணை செயலாளர். அவங்க ஒரு லாயர். இப்போ இதுதான் அவங்களுடைய அடையாளமா அப்படின்னா இது மட்டும் அவங்களுடைய அடையாளம் கிடையாது. அவங்க அதிமுகவில் ரொம்ப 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 ஃபேமஸாக இருந்த சேகர் அவங்களுடைய மூணாவது மனைவி. இந்த சேகர் அப்படிங்கிறவர் ரொம்ப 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 ஃபேமஸ். அவர் வந்து தோட்டம் சேகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயலலிதாவுக்கே ரொம்ப நெருங்கியவர்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சசிகலாவோடு அந்த காலகட்டத்தில் மிக மிக நெருங்கிய உறவில் இருந்தவங்க. அவங்க எல்லாமே வந்து அதிமுகவினுடைய திருவல்லிக்கேணி, ஜாம்பஜாரு இந்த ஏரியா முழுக்க வந்து அவங்களுடைய ஆதிக்கத்தில் இருந்துச்சு. அதே சமயத்தில் அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நிறைய பாடக்கூடிய ஒருத்தர். அதாவது கானா பாடல்களை மேடை ஏறி பாடுவார். கட்சி சார்பாகவும் நிறைய பாடல்களை பாடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த தோட்டம் சேகரை வெட்டி கொலை பண்ணுறாங்க. இந்த தோட்டம் சேகரை வெட்டி கொலை பண்ணும்போது அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஏற்கனவே ரெண்டு மனைவி இருந்தாங்க. மூணாவதாக தான் அந்த மலர்கொடியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. மலர்கொடிக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அதில் குறிப்பாக அழகுராஜா அப்படின்னு ஒரு மகன் இருக்கான். அவன் வந்து அப்பா அவர் வந்து தோட்டம் சேகர் அவங்க அப்பா வெட்டி கொலை செய்யப்படும் போது அவனுக்கு ஒரு அஞ்சு வயசு தான் ஆகுது. இந்த தோட்டம் சேகரை வெட்டி கொலை பண்ண குரூப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குரூப்பில் அப்போ இருந்த மிக முக்கியமான ரவுடின்னு சொல்லுவாங்க. ஏரியாவில் போய் கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப பாசமாகவும் இருப்பாங்க. ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பை எல்லாத்தையுமே நாங்கள் ஒன்றொன்னா பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்காங்க. பல புலனாய்வு பத்திரிகைகளுடைய தகவலாக இருக்கட்டும், இல்லை மூத்த பத்திரிகையாளருடைய அனலிசிஸே என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமாம் அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோட்டம் சேகர் கொலை செய்யப்படும் போது மலர்கொடியும் அவங்க அஞ்சு வயது மகனையும் அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் அப்பாவை கொன்னவங்களை, எங்கள் கணவனை கொன்னவங்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சபதம் எடுத்ததாக சொல்கிறாங்க. இப்போ இந்த சபதம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்குது. தொடர்ச்சியாக பதினோரு பேர் இந்த குறிப்பிட்ட வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் கடைசியாக கொலை பண்ணப்பட்டது வந்து மயிலை சிவா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடி சம்பந்தவர், ஒரு பெரிய தாதா மாதிரி இருந்தவர். அவரும் இந்த ஜாம்பஜார் ஏரியாக்காரர் தான். அவர் வந்து ம மயிலை சிவான் தான் அவரை கூப்பிடுவாங்க. அவரும் வந்து ஒரு பெரிய ஒரு மாசாக இருந்த ஒரு ஆள் தான். இப்போ இது armstrong அவருடைய கொலைக்கும் இந்த மலர்கொடி அவர்களுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது எந்த இடத்துல வருது அப்படின்னா, திமுகவினுடைய இலக்கிய அணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய குமரேசனுடைய மகன் சதீஷ், இவரும் ஒரு லாயர். இந்த சதீஷும் இந்த மலர்கொடி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் இடையில பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதாக தான் போலீஸ் வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே பண பரிவர்த்தனை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ஃபோனில் பேசியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொலையினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரின்னு சொல்லக்கூடிய இந்த சதீஷ், இந்த சதீஷ் தான் இந்த மலர்கொடியோடு மிக நெருங்கிய நட்பில் இருந்திருக்காரு, அவங்கள்ட்ட நிறைய அட்வைசஸ் எல்லாம் கேட்டிருக்காரு, அவங்கள்ட்ட இருந்து நாட்டு வெடிகுண்டுகள் கூட வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இந்த சதீஷ் யார் அப்படின்னா, ஏற்கனவே போலீஸ் என்கவுண்டர் பண்ணாங்களே திருவேங்கடம், அந்த திருவேங்கடத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா சதீஷ் அவங்களோட மனைவி வந்து போலீஸ் ஸ்டேஷன் சொல்லியிருக்காங்க, என் கணவர் வந்து என்கவுண்டர் பண்ணி கொன்றுவாங்க போல இருக்கு, அதனால பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் யார்கிட்ட போலீஸ்டே கொண்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த திருவேங்கடம் தான் வந்து திரு armstrong அவர்களை முதல்ல காலை வெட்டினது, அதுக்காகவே அவர் என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்காரு. போலீஸ்க்கான தரப்பு அப்படிங்கிறது அவங்க ஒரு காரணத்தை சொன்னாலும் குறிப்பிட்ட இந்த நபரை ஏன் என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து போலீஸ் வந்து ஒரு சில விஷயத்தை டிஸ்பிளே பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இப்போ இங்கே மலர்கொடி அப்படிங்கிறவங்கள்ட்ட ஏன் தொடர்புக்கு வரணும்? இப்போ இந்த கொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா armstrong அவருடைய கொலை முழுக்க முழுக்க வட சென்னையை மையமாக வச்ச ஒரு கொலையாக இருக்குது. நீங்கள் ஆற்காடு சுரேஷாக இருக்கட்டும், அவங்களுடைய காதலி அஞ்சலை, அவங்க பாஜகவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளர். ஸோ அவங்க அஞ்சலையாக இருக்கட்டும், இல்லை பாஜகவிலிருந்து எஸ்சி எஸ்டி அணியினுடைய பொறுப்பாளராக இருந்த ஒரு முக்கியமான நபர், இவங்க எல்லாருமே கைதாகிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வட சென்னையை மையமாக வச்சே இருக்குது. நீங்கள் வந்து ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட பகத்சிங், அவர் armstrong அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர் தான். அந்த பகத்சிங் பகத்சிங்காக இருக்கட்டும், இல்லை தென்னுன்னு சொல்லக்கூடிய தென்னரசாக இருக்கட்டும், இல்லை இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர், இவங்க எல்லாருமே வந்து இந்த கொலை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வட சென்னையை மையமாக வச்சு தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் தென் சென்னையிலை குறிப்பாக வந்து ஐஸ் ஹவுஸ் பகுதி, ஜாம்பஜார் பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்தின ஒரு தாதாவாக வளம் வந்த இவங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக வந்திருக்கு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வட சென்னையில் நடந்த ஒரு கொலை. இப்போ தென் சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தோட்டம் சேகருடைய மனைவியான மலர்கொடிக்கும் இந்த கொலைக்குமான லீடு அங்கே தான் கிடைச்சிருக்கு. இப்போ இவங்களுடைய வரலாறு, இவங்களுடைய ஒர்க்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து காலங்காலமாக அதிமுகவினுடைய அனுதாபிகள், அதிமுகவில் பொறுப்பில் இருந்திருக்காங்க. இந்த தோட்டம் சேகர் வந்து கொலை செய்யப்பட்டப்போ அவங்களுடைய அஞ்சு வயது மகனை வச்சு சபதம் எடுத்தாங்க, நான் வந்து எங்கள் கணவரை கொலை பண்ணவங்களை வந்து நான் கொலை பண்ணணும்னு சொன்னாங்க. அதில் முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் முரளி அப்படின்னு ஒருத்தர். இன்றைக்கும் ஜாம்பஜார் பகுதியில் போய் மார்க்கெட் முரளியை பற்றி கேட்டிங்க அப்படின்னா மக்கள் வந்து கண்ணீர் விட்டு பேசுவாங்க, அவ்வளோ நன்மதிப்பு அவர் மேலே இருக்குது. ஏன் அந்த நன்மதிப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயங்கள் குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரங்களிலே கிட்டத்தட்ட இந்த ஜாம்பஜார் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு பதிமூ பத்தொம்போதரை கிரவுண்டா. இந்த ஜாம்பஜார் மார்க்கெட்டில் வாழக்கூடிய மக்கள், கோழி கடை வச்சிருக்கவங்க, மீன் கடை வச்சிருக்கவங்க, காய்கறி கடை போட்டு வச்சிருக்க மக்கள், இந்த மக்கள் எல்லாமே ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க. எப்போ அப்போவே நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்களாம். என்ன நெருக்கடி அப்படின்னா, அந்த அந்த இடம் வந்து ஒரு பாய்க்கு சொந்தமானது, அதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கான வேலை நடந்திருக்கு. ஸோ அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுற வேலை நடக்கும்போது அன்னைக்கு இருந்த தோட்டம் சேகர் அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அங்கே காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது அப்படின்னு மார்க்கெட் முரளியாக இருக்கட்டும், இல்லை மயிலே சிவாவாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க ஒரு ஒரு டீம் இருக்குது, வீரமணியினுடைய ரொம்ப க்ளோஸான ஒரு டீமாக இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த மார்க்கெட் வந்து அங்கே வரக்கூடாது, வந்தால் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஏன்னா மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறையாக பார்த்தீங்கன்னா அங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஜாம்பஜார் மார்க்கெட் மட்டும் கிடையாது, சென்னையில் பல பூர்வ குடிகள் வாழக்கூடிய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பட்டா இல்லை, நீங்கள் வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அந்த மக்கள் அங்கே தான் வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த மக்கள் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்த முயற்சிகள் நடக்கும்போது அரசாங்கத்தோடையோ இல்லை லோக்கல் ஆளுகள்கிட்டயோ உரையாடுறதுக்காக தனக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல நபர்களும் சரி முரட்டுத்தனமான நபர்களும் வரத்தான் செய்வாங்க. இப்போ நம்ம வீட்டை ஒருத்தன் வந்து இடிக்க வரான் அப்படின்னா நம்ம வந்து அந்த அன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக மாறுவோம். அது மாதிரி தான் வந்து இந்த ஜாம்பஜார் மார்க்கெட்டை மையமாக வச்சு அந்த பத்தொம்போது ஏக்கராவை காலி பண்ணுறதுக்கான வேலை ரெண்டாயிரங்கள்லேயே துவங்கிருச்சு. அதில் தோட்டம் சேகர் அப்படிங்கிற அதிமுகவினுடைய முக்கியமான பொறுப்பாளர் அதை காலி பண்ணுறதுக்கு பாயோட ரொம்ப சில டீலெல்லாம் பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவர் இருந்தாருன்னா மக்களுக்கு சிக்கல். அவர் அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் அடுத்த பொறுப்புக்கு மார்க்கெட் முரளியோ இல்லை வந்து புல்லட் குமாரோ இல்லை மயிலை சிவாவோ இவங்கெல்லாம் வர்றதுக்கான ஒரு ஒரு விருப்பம் இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் தோட்டம் சிவா அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாசான ஆள், அவருக்கு ஒரு ஒரு மிடில் ஏஜ் மேன், ஒரு நாற்பது வயசும் இருக்கக்கூடிய ஒரு மிடில் ஏஜ் மேனு. ஆனால் இந்த டீம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மயிலை சிவாவோ இல்லை இவர் வந்து மார்க்கெட் முரளி இவங்க எல்லாமே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஏஜ் குரூப். ஸோ அப்போ ஒரு பெரிய ஆளை சம்பவம் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய ஆதிக்கமான ஒரு ஆளை மாறணும் அப்படிங்கிற விருப்பம் அவங்களுக்குள்ளே இருக்கும். வழக்கமாக இந்த ஆட்டிடியூட் வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சு, இப்பவும் இருக்குது. இப்போ ஒரு ஏரியாவில் மாசாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை அடிச்சு விட்டா அந்த ஏரியாவில் நாம பெரிய ஆளாக வரும்போது நமக்கு ஒரு மாசாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வகையில் பல்வேறு உள் சிக்கல்கள்லாம் இருக்குது. இது வந்து வெறும் நிலத்துக்கு மட்டுமான பஞ்சாயத்துன்னு மட்டுமே சொல்லிட முடியாது. அந்த ஏரியா யாருக்கு, இல்லை அதிமுகவில் அடுத்தது யாரு, நீங்களா நானா அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி வரும் பார்த்தீங்களா? அந்த கேள்வி எல்லாமே இருக்குது. இப்போ மார்க்கெட் முரளியும் அதிமுகவில் தான் இருந்தவர், மயிலை சிவாவும் அதிமுகவில் தான் இருந்தவர். இதில் மயிலை சிவாலாம் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் ரவுடி கேட்டகரியில் இருந்தவர். அவர் வந்து ஏ ப்ளஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு காலத்தில் மார்க்கெட் முரளியும் அப்படி தான் இருந்தார். அவரும் ரெண்டு கொலை பண்ணியிருக்காரு. அவர் மேலே அந்த கொலை கேஸ்லாம் இருக்குது. பட் ஆனால் பிற்பாடு கடந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அவர் கொலை பண்ணப்படுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தன் மேலே இருக்கக்கூடிய எல்லா வழக்கையுமே நிவர்த்தி பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு அமைதியான வாழ்க்கையை விரும்பி போயிடுறார். அவருடைய கொலையெல்லாம் ரொம்ப மோசமான கொலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் கோயிலுக்கு வந்து ஒரு பூஜை நடக்கும்போது அந்த பூஜைக்காக எல்லாத்தையும் இன்வைட் பண்ணும்போது பழைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய அந்த சரவணனை, புல்லட் சரவணன் நினைக்கிற அவர் பேர், ஆமாம், புல் சாரி புல்லட் குமரன், புல்லட் குமரனை இன்வைட் பண்ண அவர் வீட்டுக்கு போகிறார். அந்த அந்த கோயில் இன்விடேஷன் எடுத்து வீட்டுக்கு போகிறாரு. அப்படி வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு உள்ளே கூப்பிட்டு கூல்ட்ரிங்க்ஸில் ஏதோ ஒன்று கலந்து கொடுத்துட்டு அவர் மட்டும்தான் போகிறாரு. கூட ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி முருகன் ஒருத்தன் போகிறாங்க. அவரை வந்து கீழே நிற்க சொல்லிட்டு மேலே போய் இன்விடேஷன் கொடுக்க போகிறாரு. அவர் வந்து அவருடைய குடிக்கக்கூடிய அந்த கூல்ட்ரிங்க்ஸில் ஏதோ ஒரு மருந்தை போட்டு கொடுத்து அவரை வந்து மயக்க அடிக்க வச்சுட்டு அவர் அங்கே கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு அந்த டீம் எஸ்கேப் ஆயிடுது. குடும்பமாக சேர்ந்து கொலை பண்ணுறாங்க. யாரும் இந்த புல்லட் குமரனுடைய குடும்பமாக சேர்ந்து கொலை பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அந்த கொலை முடிஞ்சுன்னா அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வெளியூருக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த மார்க்கெட் முரளியினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பல ஊடகங்களே பேட்டி எடுத்திருக்காங்க. நேரடியாகவே ஜாம் பஜாரில் போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு. அவருடைய மரணம், அவருடைய பாடி எடுத்துகிட்டு போகிற விஷுவல்ஸே இருக்குது, பல டிவிகள் வச்சுருக்காங்க. அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியை தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த மக்கள் வந்து அழுது கண்ணீர் விட்டு புலம்பி ரோட்டில் வந்து அடிச்சுக்கிறாங்க. அது ஒரு நிறைய பாய்க்கு பேட்டி கொடுக்குறாங்க, நிறைய மீனவ மக்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க, அந்த ஊடகங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த ஊடகங்கள் செய்திகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மார்க்கெட்டை எங்களுக்காக பாதுகாத்தது, இந்த மார்க்கெட்டில் கண்டவன் வந்து மாமூல் வாங்கிட முடியாது, யாருக்கும் மாமூல் கட்டாத ஒரு மார்க்கெட். ஏன்னா மார்க்கெட் முரளி தலைமையில் அந்த மார்க்கெட் இயங்குறதுனால அவரும் அங்கே வந்து கடை போட்டிருக்காரு. அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மீன் கடை வச்சிருக்காரு, நினைக்கும் போது கோழி கடை கறி கடை வச்சிருக்காரு. அதே மாதிரி மீன் கடை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து இருபது காரெல்லாம் வச்சு கால் டாக்ஸி கம்பெனிலாம் நடத்திட்டு வந்தவர். ஆனால் அந்த இடத்த அந்த மக்களுக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காகவே அந்த மக்கள் அவரை ரொம்ப விரும்பினாங்க, யாரும் இடையில பூந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் தொழில் போட்டி காரணமாக அவர் பட்டுன்னு மேலே வளர்ந்து போயிட்டாரு, கட்சியிலையும் அவருக்கு மதிப்பு இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து கூட நம்ம பேரெல்லாம் இருந்தோம், நாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவும் மனசில் வச்சுக்கிட்டு, அதே சமயத்தில் தோட்டம் சேகர் டீமு, அதாவது இந்த மலர்கொடி அவங்களுடைய டீம் வந்து இந்த குமரனை, அதாவது புல்லட் குமரனை பயன்படுத்தி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவரையும் கொலை பண்ணுறாங்க. யாரா மார்க்கெட் முரளியும் கொலை பண்ணுறாங்க. இந்த கொலை தான் வந்து பின்புறம் இருந்து நடத்தப்பட்ட கொலை. இந்த மலர்கொடியினுடைய கணவர் அவருடைய இறப்பு, அவங்களுடைய கொலைக்கு உண்மையிலேயே பழி வாங்கணும் அப்படிங்கிற அஜெண்டா வந்து எந்த இடத்துல அவங்களுக்கு பூர்த்தி ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மயிலை சிவாவினுடைய கொலை தான் அவங்கள வந்து அவங்களுடைய இறுதி அஜெண்டாவுக்கு வந்து நிற்கிறாங்க. மயிலை சிவா ஏ ப்ளஸ் ரவுடி, அவர் என்கவுண்டர் லிஸ்ட்டில் இருந்தவர். போலீஸ் பல தடவை அவரை வான் பண்ணி அவரை வந்து சென்னை விட்டே போக சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவர் ரொம்ப காலம் இருந்தார் இங்கே தான். அது மட்டும் இல்லாமல் போலீஸுக்குள்ளே என்ன உரையாடல் நடந்தாலும் இவருக்கு தெரிய வந்துடும். அதே மாதிரி ஏரியாக்குள்ளே இவரை யாராவது போடணும்னு நினச்சா கூட அந்த தகவல் இவருக்கு வந்துடும். ஸோ அவ்வளோ அலர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். பட் ஆனால் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணோட சென்னைக்கு வெளியே ஒரு குறிப்பாக எங்கே சொல்கிறாங்க அப்படின்னா உத்தரமேரூர் பக்கத்தில் ஒரு பெண்ணோட இவருக்கு ஒரு தொடர்பு இருந்துச்சு. அந்த பெண் தொடர்புக்காக அடிக்கடி போயிட்டு வருவார். அப்படி போயிட்டு வரும்போது அவரை ட்ராக் பண்ணி அவரை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டது யார் அப்படின்னா இந்த மலர்கொடியினுடைய மகன் தான். அந்த பையன் பேர் அழகுராஜா. அவன் சின்ன பையன் தான், ஒரு இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும். அந்த அழகுராஜா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவரை போட்டுறான். யாரை மயிலை சிவாவை போட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மார்ச்னு நினைக்கிறேன், கள்ளக்குறிச்சி ஸ்டேஷனில் வந்து மயிலை சிவா போட்டதுக்கான கேஸில் வந்து ஆஜராகி புழல் சிறையில் போயிட்டார். இப்போது இந்த மலர்கொடியினுடைய மகன் அழகுராஜா ம இதில் புழலில் இருக்கார். இந்த மலர்கொடியையும் இந்த மலர்கொடியினுடைய மகனையும் ஏற்கனவே அட்டம்ப்ட் பண்ணி கொலை பண்ணுறதுக்கு பல அட்டம்ப்ட் நடந்திருக்கு. அது ரொம்ப ஃபேமஸான ஒரு அட்டம்ப்ட் எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜின்பிங் எல்லாம் சைனா அதிபர்லாம் சென்னைக்கு வந்தார். அப்போ ஒரு பெரிய நெருக்கடியான காலகட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. போலீஸ் பாதுகாப்பெல்லாம் பயங்கரமாக இருந்தப்போ சென்னையில் கேசினோ தேட்டர் பக்கத்தில் அந்த அந்த ரோடு இருக்கும், நம்ம ரிச்சி சீட்டுலேருந்து வெளியே வந்தோடனே ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் வச்சு நாட்டு வெடிகுண்டு அடித்து இவங்களை வந்து போடுறதுக்கு ஒரு டீம் வந்து சுற்றி வளைச்சாங்க ஆட்டோவில் வந்து. பட் அந்த நேரத்தில் அந்த அம்மா தப்பிச்சிட்டாங்க, அந்த பையனும் தப்பிச்சிட்டாங்க, எல்லாம் தப்பிச்சு எஸ்கேப் ஆகிட்டாங்க. அப்போ இதில் முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நாட்டு வெடிகுண்டை முதல்ல வீசி ஒருத்தங்களை நிலகுலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள போடுறது. இப்போ ஒருத்தவங்களை சுட கொல்ல வரும்போது அவங்க துப்பாக்கி வச்சிருக்கலாம், கத்தி வச்சிருக்கலாம். அவங்க வந்து கவுண்டர் பண்ண வராங்க இல்லையா, அந்த கவுண்டராக பிகினிங்லேயே தடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள நிலகுலைய வைக்கிறது. அதுக்கு தான் அந்த நாட்டு வெடிகுண்டு மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இன்சிடென்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மலர் மலர்கொடி மேலே வீசப்பட்ட அந்த நாட்டு வெடிகுண்டு வந்து நடு ரோட்டில் கிடந்துச்சு. ஒன்று வெடிச்சது, இன்னொன்று நடு ரோட்டில் கிடந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போய் போலீஸ் வந்து அப்பயே வந்து ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்தாங்க. அது ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த வெடிகுண்டுலாம் ஒன்றும் கிடையாது. போட்டோம்னா அந்த இடத்துல ஒரு ஒரு சும்மா அந்த சர்க்கிளில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பாதிக்கப்படுவாங்க. அது மாதிரியான ஒரு நாட்டு வெடிகுண்டு armstrong அவர்கள் கொலையிலையும் பயன்படுத்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து நாட்டு வெடிகுண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஆனால் அதை பயன்படுத்தலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது இன்னும் அது குறித்தான கிளியர் ரிப்போர்ட் இன்னும் வெளியே வரல. பட் ஆனால் இந்த armstrong அவர்களுடைய கொலைக்கு இந்த மலர்கொடி அவங்க மூலியமாக பணம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு. கூலிப்படைகளுக்கு இவங்க மூலியமாக தான் பணம் செட்டில் பண்ணப்பட்டிருக்கு. ஒருவேளை இவங்க தான் வந்து இந்த அந்த நாட்டு வெடிகுண்டு கொடுத்துக்கிறதுக்கோ இல்லை வந்து ஆட்களை செட் பண்ணி ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை இவங்க பார்த்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை மையமாக வச்சு தான் போலீஸ் நேற்று வந்து இன்வெஸ்டிகேஷனை துவங்கியிருக்காங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மலர்கொடி மலர்கொடியினுடைய சிறையில் இருக்கக்கூடிய மகன் அழகுராஜா, இவங்க தோட்டம் சேகரனுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பழி தீர்க்கக்கூடிய செயலில் கடந்த இருபது வருஷமாக செயல்பட்டுருக்காங்க. இவங்க மேலே அஞ்சாறு வழக்குகள்லாம் இருக்குது. பட் ஆனால் என்னன்னா இவங்க அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க. இப்போ இந்த எபிசோடு இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க தென் சென்னை ஜாம் பஜாரை மையமாக வச்சு நடந்த டீலிங். இதே அப்படியே நீங்கள் வட சென்னையில் போய் வண்ணாரப்பேட்டை, ராயபுரம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மாற்றுறது வந்து பாஜகவினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளர் அஞ்சலை. இந்த அஞ்சலைக்கும் ஆற்காடு சுரேஷுக்குமான உறவு அப்படிங்கிறது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அஞ்சலை அப்படிங்கிறவங்க வந்து கணவனை பிரிஞ்சு தனியாக வர்றாங்க, வந்து அவங்க கஞ்சாலாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சின்ன கேசவலு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆற்காடு சுரேஷோட மிக நெருங்கிய நண்பர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு விருப்பம் வருது. அப்போ சின்ன கேசவலும் அஞ்சலையும் சேர்ந்து வாழ்கிறாங்க. அவங்களால ஒரு சில பிரச்சனைகள் உருவாச்சு. அதுக்கு பிறகு இந்த பிரச்சனையை மையமாக வச்சு தான் ஆற்காடு சுரேஷ் வந்து சின்ன கேசவலையும் அவங்களுடைய லாயராக ஒருத்தர் இருந்தார் பகத்சிங் சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் போட்டுட்டு அஞ்சலை கூட சேர்ந்து வாழ்கிறாங்க. அஞ்சலைக்கும் ஆற்காடு சுரேஷுக்குமான உறவுங்கிறது கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்குது. இந்த இந்த உறவு, இந்த அவங்க அந்த அம்மா பாஜக இருந்தாலும் இந்த உறவு எந்த வரைக்கும் போய் முடியுது அப்படின்னா, ஆற்காடு சுரேஷனுடைய கொலை நடக்குது பார்த்தீங்களா, இந்த கொலைக்கு பழி தீர்க்கிற அளவுக்கு போய் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, armstrong அவர்கள் இல்லாமல் ஆக்கப்படணும் அப்படிங்கிற அஜெண்டா அப்படிங்கிறது ஒரு பெரிய நெட்வொர்க்கினுடைய அஜெண்டாவாகவே இருக்குது. இது வந்து ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக பண்ண விஷயம் அப்படிங்கிறத இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து ஆருத்ரா வழக்குன்னு சொல்கிறாங்க, ஆருத்ரா வழக்கு இருக்கலாம், கண்டிப்பாக அதில் ஒரு ரோல் இருக்கலாம். ஆனால் அந்த ஆருத்ரா வழக்குக்காக மட்டுமே கொலை செய்ய நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கான ரீசன்ஸை ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அது ஒரு குறிப்பிட்ட கேங்கு வெளியிலேருந்து வந்திருக்கலாம், சவுத்துலேருந்து கூட, இதில் வந்து சவுத்துலேருந்து வந்த டீமும் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட கேங் வந்து அதை முடிச்சுட்டு அதை போயிருப்பாங்க, போலீஸ்ட்டை மாட்டுவாங்க. இப்போ இதில் என்னென்னா முக்கியமான வரலாற்று ரீதியாக ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக ரவுடிசத்தில் இருக்கக்கூடியவங்க, பல கொலைகளை சம்மந்தப்பட்டவங்க, பழிவாங்கல் ஈடு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு குரூப்பு இந்த கொலையில் ஈடுபடும் போது இது ஒரு பெரிய வைடர் கான்ஸ்பரசியாக மாறுது. ரெண்டாவது, புழல் சிறையில் வச்சு தான் armstrong அவர்களை போடுறதுக்கான வேலைகளுக்கான திட்டங்களே தீட்டப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது தொடர்ச்சியாக. அதுவும் குறிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் இப்போ அவர் இறந்து ஒரு ஒரு ரெண்டு நாள்லேயே அந்த நியூஸ் வெளியே வந்துச்சு. புழல் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு டீம், அந்த டீம் வேறு யாரும் கிடையாது, ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கில் உள்ளே போனாங்க பார்த்தீங்களா ஒரு குழு, அந்த குழு சார்ந்த ஆட்களும் இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆற்கா அதாவது ஆற்காடு சுரேஷ் கொலையில் மையமாக வச்ச ஒரு டீம் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த புழல் சிறைக்குள்ள தென் சென்னை வட சென்னை ரெண்டிலும் இருக்கக்கூடிய முக்கியமான ரவுடிசம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இந்த டீமை வந்து ஒருங்கிணைச்சு, அதாவது வெளியே இருக்கக்கூடிய கூலிப்படைகளை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு பணம் கொடுத்து இந்த கொலைக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெ தென் சென்னையில் நடந்த ஜாம்பஜார் மையமாக வச்சு நடந்த கொலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பத்தொம்போதரை கிரவுண்டு மார்க்கெட்டுக்காக நடந்த ஒரு சண்டையாக தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சண்டைகள் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பழி தீர்க்கிற இடமா மாறி பல பேர் உயிரை காவு வாங்கிருச்சு. பட் ஆனால் இன்றைக்கும் அந்த இடத்துல பெரிய ஆதிக்க சக்தியாக இருக்காங்க. நீங்கள் அது வெளிப்படையாக எப்போ தெரிய வருதுன்னா வீரமணியை வந்து என்கவுண்டர் பண்ணும்போது வருது. இப்போ வீரமணி அப்படிங்கிறவர் வேறு யாரும் கிடையாது. இந்த டீம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த வந்து மார்க்கெட் முரளியாக இருக்கட்டும், இல்லை மயிலே சிவாவாக இருக்கட்டும், இல்லை வந்து குமரனாக இருக்கட்டும், புல்லட் குமரனாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் வீரமணியினுடைய நெருங்கிய நண்பர்களாக இருந்தவங்க. அவங்ககிட்ட வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தவங்க தான். இப்போ இவங்க எல்லாரும் இந்த வீரமணி இந்த டீம் எல்லாரும் சேர்ந்தா அப்போ தோட்டம் சேகர போடுறாங்க. ஸோ அந்த பாரம்பரியமாக இவங்க வந்து இந்த ரவுடிசம் பண்ணுறதோ இல்லை வந்து இது நம்ம ஒரு ஒரு வகையில் ரவுடிசம்னு சொல்லுவாங்க, மக்கள்கிட்ட போய் கேட்டால் அவங்கள பாதுகாத்தது அவங்க தான், அதனால் எங்களை பாதுகாத்தது இவங்க தான் அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க. லாண்ட் ஆர்டர் தரப்புலேருந்து அரசாங்க தரப்புலேருந்து பார்க்கும்போது ரவுடிசமாக இருக்கும். மக்கள் தரப்பில் உள்ளே போய் உட்காந்து அந்த ஏரியா தரப்புலேருந்து பார்க்கும்போது அவங்க அண்ணன், என் அண்ணன் என் நிலத்தை பாதுகாத்தவன், அவனுக்காக நான் எல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற இடத்துல இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டீமும் சேர்ந்து தான் ஆம்ஸ்ட்ராங்கை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துக்கு வர்றாங்க. ஆம்ஸ்ட்ராங்கை அப்புறப்படுத்துறதுக்கான தேவையும் நோக்கமும் எங்கே இருக்குது? ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஏதோ ஒரு கட்சி அரசியல் சார்ந்த விஷயமா அப்படின்னா கிடையாது. இதில் வந்து திமுகவை சார்ந்த சதீஷும் மாட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சார்ந்த மலர்கொடி முக்கியமான ஒரு ஆளாக மாட்டியிருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய மா மாநில மாணவரணியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஹரிகரன் மாட்டியிருக்காரு. அதே சமயத்தில் பாஜகவிலிருந்து வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி அஞ்சலையும் மாட்டியிருக்காங்க. இது வந்து கட்சி அரசியல்களை எல்லாத்தையும் தாண்டின ஒரு ஒருங்கிணைவு நடந்திருக்கு.
குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கை மையமாக வச்சு armstrong இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த குழு நினச்சிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஆருத்ராவோடு மையமாக ஆருத்ராவோட மையமாக வச்சு பேசலாம், அது மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆருத்ராவை தாண்டி இதுக்கு பின்னாடி வைடர் கான்ஸ்பிரசி என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்தணும். சில மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆருத்ராவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபா பணம் வந்து பிரிக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முந்நூறு நானூறு கோடி ரூபாயை பிரிக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல் அப்படின்னா முந்நூறு கோடி இப்போ இந்த இந்த கொலைக்கே ஆளுக்கு ஒரு கோடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. யாருக்கு? கூலிப்படைக்கு. சாதாரணமாக கூலிப்படைக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு கூலிப்படைக்காரன் எப்படி செயல்படுவான் அப்படின்னா, armstrong அவர்களை கொலை பண்ண போகிறோம், armstrong அவர்களை வெட்டி கொலை பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயம் கூலிப்படைக்கே தெரியாது. அது வந்து சதீஷுக்கும், அதாவது இந்த பிளான் போட்டு கொடுக்கக்கூடிய திமுக வக்கீலாக இருக்கக்கூடிய சதீஷுக்கும், அதே சமயத்தில் பாஜகவை சேர்ந்த அஞ்சலைக்கும், இதை எக்ஸிக்யூட் பிரைமரி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இப்போ என்கவுண்டரில் சுட்டு கொலை பண்ணப்பட்டார் இல்லையா திருவேங்கடம், அவருக்கு மட்டும் தான் தெரியும். திருவேங்கடம் சொல்லுவாங்க, திருவேங்கடம் போவார், அவர் ஒருத்தர் வெட்டுவார், நீங்கள் அவரை வெட்டுங்க, உங்களுக்கு ஒரு கோடி செட்டில் ஒரு ஆளுக்கு. இந்த இது மாதிரியான ஒரு அஜெண்டா. ஆனால் அது என்ன சொல்லுவாங்க, நம்ம வெட்ட போகிறது ஒரு முக்கியமான ஆள் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொல்லுவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை லீக் பண்ணால் அது டக்குன்னு, இப்போ கூலிப்படைக்கே ஒரு விஷயத்தை லீக் பண்ணால் கூட அவங்க அவங்க சர்க்கிளுக்குள்ளே சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய தலையை போட போகிறாங்க, அவர் armstrong போட போகிறாங்கிறது லீக் ஆகும். ஸோ அதனால் வந்து கடைசி வரைக்கும் இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு பிரைமரி நபர் எதையுமே வெளியே சொல்ல மாட்டார். இதில் வந்து ரொம்ப குறிப்பாக செயல்பட்டது சதீஷ் ப்ளஸ் திருவேங்கடம். அதில் திருவேங்கடத்தை போட்டாங்க. இன்னைக்கு இவங்க ஒவ்வொருத்தராக கைதாகிறாங்க பார்த்தீங்களா, நம் மலர்கொடியாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் எப்படி லீடு எடுக்கிறாங்க அப்படின்னா, திருவேங்கட சாவை காமிச்சு சதீஷ் வாயிலிருந்து வரக்கூடிய உண்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உண்மை தான் இவங்க ஒவ்வொருத்தராக மாட்டுறாங்க. அதில் இப்போ நேற்று அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, இன்னொரு முக்கியமான ஒரு நபர் வட சென்னையில், அவர் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்போ செந்தில். இந்த சம்போ செந்தில் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு பின்னாடி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முதலாளிகள்லாம் இருக்காங்க. ஸோ அவர் வந்து அவர் மேலே கிட்டத்தட்ட ஆறு ஏழு கொலை வழக்கெல்லாம் இருக்குது, அவர் மேலே பல குண்டாசு வழக்கெல்லாம் போடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் கைதே பண்ண முடியல அப்படிங்கிறாங்க இது வரைக்கும் போலீஸால். ஏன் கைது பண்ண முடியல, அவ்வளோ செல்வாக்காக இருக்கார் அப்படின்னா, பல்வேறுபட்ட கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவருக்கு குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சார்ந்த பெரிய முதலாளிகள் கூட்டம் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு பத்திரிகையிலே போடுறாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. ஒரு top most rowdies, top most criminal background கொண்ட ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு அஃபண்டர்ஸ், தொடர்ச்சியாக குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு பெரிய குழு தான் இதில் ஈடுபட்டிருக்கு. சம்போ செந்திலிருந்து நீங்கள் மலர்கொடியிலிருந்து அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சலை, இவங்க எல்லாமே ரெகுலராக அந்த திருப்பி திருப்பி அஃபண்டில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆட்கள் தான். ஸோ அப்போ இந்த கொலையை வந்து இன்னுமே வைடர் கான்ஸ்பிரசியில் தான் ஆய்வு பண்ணப்படணும். இது ஆருத்ராக்காக பண்ணப்பட்டிருந்தால், ஒரு ஒரு நூறு கோடி நானூறு கோடிங்கிற பட்ஜெட்டுக்காக இது பண்ணப்பட்டிருந்தால் அப்படின்னா கூட இது வந்து அத்தோட முடியாது. இதுக்கு பல்வேறு டைமென்ஷன்ஸ் இருக்குது. இந்த பல்வேறு டைமென்ஷன்ஸை உத்து நோக்கி இதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சா தான் பல விஷயங்கள் வெளியே வரும். இப்போ நீங்கள் வந்து திமுகவில் ஒருத்தர் மாட்டியிருக்காரு, அதிமுகவில் ஒருத்தவங்க மாட்டியிருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருத்தர் மாட்டியிருக்காங்க, பாஜகவில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இது வெறும் அரசியல் கட்சி கட்சி சார்ந்த விஷயமாவே உரையாடலாக நிகழ்ந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒவ்வொரு கட்சியை விட்டு விளக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவில் வந்து நேற்றே விளக்கிட்டாங்க மலர்கொடியை, அஞ்சலையும் நேற்றே விளக்கிட்டாங்க, இந்த தமிழ் மாநில காங்கிரஸ்ல தூக்கப்பட்டிருக்கு, திமுகலேருந்து அவர் தூக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொருத்தராக எல்லாத்தையும் கட்சியிலேருந்து தூக்கிட்டு இருக்காங்களே தவிர இது வெறும் கட்சி அரசியல் கிடையாது. கட்சி உரையாடலை தாண்டி ஒரு தொடர்ச்சியாக அஃபன் பண்ணக்கூடிய ஒரு டீமு ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக இதை பண்ணியிருக்காங்க. இது ஏன் பெரிய ப்ராஜெக்ட் நம்ம திருப்பி சொல்கிறோம்னா, இந்த செந்தில் மாட்டினது தான் ஒரு பெரிய முக்கியமான விஷயம். இந்த கொலையில் செந்திலுக்கும் மலர்கொடி இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது வேற ஏதோ பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தையும் கேள்வியும் எழுப்புது. ஸோ அதனால் தொடர்ச்சியாக மலர்கொடி என்ன பேச போகிறாங்க, அவங்க எதுக்காக வந்து இந்த பணத்தை வந்து ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து சதீஷ்ட் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, எல்லாமே வந்து பேங்க் அக்கௌண்ட்லேயே பண்ணியிருக்காங்க. இந்த டிரான்சாக்ஷன்லாம் ஏன் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இதுக்கும் சம்பவ செந்திலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றா படிப்படியாக வெளியே வரும்போது தான் உண்மையிலேயே armstrong கொலை ஏன், அதை ஏன் இவ்வளோ குயிக்காக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அது வந்து ஒரு ஒரு வேக வேகமாக நடந்த ஒரு கொலை தான். இவ்வளோ குயிக்காக ஒரு அந்த கொலையை பண்ண வேண்டிய தேவை எங்கே வருது, இதுக்கு மேலே ஏன் armstrong இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த குழு நினைக்குது அப்படிங்கிற தகவல் வந்து ஒன்றொன்னா இனிமேல் தான் வெளியே வரும்.
armstrong படுகொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய காரணங்கள், அப்புறம் ஒன்று ஒன்று விசாரணையில் வரக்கூடிய உண்மைகள் எல்லாமே வந்து இப்போ தான் ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் கைதான மலர்கொடி, அப்புறம் இன்னுமே கைதாக இருக்கக்கூடிய அஞ்சலை, அவங்க போன்றவர்கள்லாம் விசாரிக்கும் போது நிறைய உண்மைகள் வெளியே வருங்கிறத பார்க்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.